சரிம்மா, வா கிளம்பலாம். சரி சரி அப்பா, நான் கூட்டி போயிட்டு வரேன். பாருமா ஷீலா, மாமா இப்போ சொல்றேன் கேட்டுக்கோ. புரியுற மாதிரி தான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்றேம்மா. இங்கே பாரு, நீ காலையில எழுந்து என்ன பண்றேன்னா உன்னோட வேலை கொஞ்சமாவது பார்த்துட்டு போமா. சோனியும் கை குழந்தை வச்சிருக்கு, பொழுதன்னைக்கு கை குழந்தைய நான் பார்க்கணும்னு நினைக்கும், சரியா? அதனால காலை சமையலை முன்னோட அதை முடிச்சுட்டு போயிட்டி அப்படின்னா மத்தியானத்துக்கு அதை சமைச்சுக்குமா. இல்லையா ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி பாருங்க. உங்க அத்தையை அதுக்குள்ள இழுக்காதீங்க. உன்னோட குழந்தைய அத்தைக்கிட்ட கொடுக்குறியா பாத்துக்கட்டும், சோனியோட குழந்தைய அத்தைகிட்ட கொடுக்கட்டுமா பாத்துக்கட்டும், மாத்தி மாத்தி பாத்துக்கட்டும், சரிங்களா? ஆனா சண்டை போட்டுக்காம ஷேர் பண்ணி வேலை வெட்டிலாம் பாத்துக்கோங்கம்மா. காலையில நீ எழுந்து ஏதோ ஒரு வேலை பார்க்கணும், சோனி ஒரு வேலை பார்க்கட்டும். எப்படியும் லஞ்ச் பேக் பண்ணி கொண்டுட்டு போகணும், உன் புருஷனுக்கும் கொண்டுட்டு போகணும், அருணுக்கும் கொண்டுட்டு போகணும். அதனால மத்தியான சமையலே காலையிலேயே முடிக்க பார்ப்பிய. எனக்கு ஏதாவது செய்யறது நான் மட்டும் தானே மத்தியானத்துக்கு செய்விய. அப்போ சோனியும் நீயும் சேர்ந்து செஞ்சு முடிச்சிருங்க. மத்தியானத்துல சோனி கூட ரெஸ்ட் எடுத்திருக்கும். எனக்கு ஏதாவது வேணும்னா கூட அந்நேரத்துக்கு இவ சரஸ்வதி செஞ்சு கொடுத்துக்குவா. நீ அவளை போட்டு தொந்தரவு பண்ணாதீங்கம்மா. நீ வேலைக்கு போறேன்னு சரஸ்வதி அது பாட்டுக்கு இருக்கு. என்னடா பண்றது, அவ வேலைக்கு போறாளே, அவளை எப்படி கூப்பிடுறதுன்னு சரஸ்வதி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறா. சோனி கை குழந்தைய வச்சுட்டு இருக்கு. பிள்ளை அழுகுமே, அவளை எப்படி கூப்பிடுறது, அவ பார்த்துக்கட்டுன்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு சரஸ்வதி செய்யுது. என்ன பண்றது? அதனால கொஞ்சம் யோசிச்சு சொல்லுமா. அப்புறம் நீ வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கணும்னு அவசியம்லாம் ஒன்றும் கிடையாதுமா. சொல்ல போனா என் தேவைக்காக நான் போறேன்னு நீ சொல்லுவ, இல்லைன்னு நான் சொல்லலை. இப்ப இருக்க காலகட்டம் பண வசதி அப்படி ஆயிடுச்சு. வேலைக்கு போனாதான் பின்னாடி காலத்துக்கு சரி வருங்கிற நிலைமையும் வந்துருச்சு. நீ வேலைக்கு போ, நான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு வீட்டில் கூட்டு குடும்பமா இருந்தோம்னா இப்படிதாம்மா இருக்கணும். இல்லைன்னா அந்த அந்த குடும்பத்துல கண்டிப்பா பிரச்சனைகள் வரும். அதுக்காக தான் நான் முன்கூட்டியே சொல்றேன். பா, கல்யாணத்தை காலையிலே வச்சிருக்கிறதுனால நான் விக்கி கிட்ட போயிட்டு சைன் வாங்கணும்ப்பா. அவன்கிட்ட எப்படியாவது நான் சைன் வாங்கிடுவேன், சரிங்களா? அப்புறம் என்ன பண்றீங்கன்னா அஞ்சுவை ரெடி பண்ணி அமுச்சு விடணும்ப்பா. எங்கன்னா சரவணன் வீட்டுக்கு அமுச்சு விடணும். டேய் என்னடா சொல்ற, சரவணன் வீட்டுக்கா? நம்ம கோவில்ல தானே ரெடி பண்ணியிருக்கோம். ரெடி பண்ணது என்னவோ கோவில் தான்ப்பா. ஆனா இன்னைக்கு முத நாளே சரவணன் அமுச்சு விட சொல்லியிருக்காரு. ஓ, நேரா காலையிலே கோவிலுக்கு போனா என்ன? ஆ, கோவிலுக்கு போகலாம். ஆனா வீட்டில் நம்ம வீட்டில் அஞ்சு இருக்க வேணாம்ப்பா. சேஃப்டியா சரவணன் கூட்டிட்டு வர சொல்லியிருக்காரு. அவ சரவணன் வீடு கூட அவனுக்கு தெரியும். ஆனா அங்க வேண்டாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம், சரவணன் தங்கச்சி வீடு ஒன்று இருக்கு, அங்க கூட கூட்டி போடலாமான்னு பார்ப்போம். சரி, எங்க என்னன்னு முடிவு பண்ணுப்பா. அஞ்சுவை நான் ரெடி பண்ண சொல்றேன் சோனி கிட்ட சொல்லி. சிலா, நீயும் சோனியும் சேர்ந்து அஞ்சுவை கொஞ்சம் ரெடி பண்ணுங்கம்மா. இல்லை அழுகுன்னா அஞ்சு எப்போ பார்த்தாலும் அழுதுட்டு தான் இருக்கு. அதை இதை சொல்லி எப்படியாவது ரெடி பண்ணி விடுங்க.
ஆ சரிங்க மாமா.
ஆமா, என்னடா இப்படிலாம் பொசுக்குன்னு சொல்லிட்டானே, அப்படி இப்படின்னு எதுவும் நீ நினைக்காதம்மா. என்ன செய்ய?
இல்லை மாமா, நான் ஒன்றும் நினைக்கல.
பா சரிப்பா, எனக்கு நிறைய வேலை இருக்கு. மா, கொஞ்சம் வரும்போது டேப்லெட்ஸ் வேணா வாங்கிட்டு வரவா? நான் விக்கியை பார்க்க போகணுமா.
ம் சரிடா போ. ஆமாம், அஞ்சு வேற ரெடி பண்ணணும். நீ மாத்திரை வாங்கிட்டு வா, நான் அதை போட்டுக்கிறேன், போ.
ஆ சரிம்மா.
அஞ்சே சமைச்சிட்டம்மா நைட்டுக்கு. நீ பிள்ளைக்கு மட்டும் சாப்பாடை கொடுத்துரு, எனக்கு உடம்பு சரியில்லை. சத்தோட நான் போய் இப்படி படுக்கிறேன். அஞ்சுவை கூப்பிட்டு அவளுக்கு சேலையை கட்டி விடுங்கம்மா. ஆ சரிங்க அத்தை. ஏங்க படக்கு படக்குன்னு ஏங்க இப்படி பேசுறிய சும்மா?
என்ன அப்புறம் இதுகள்கிட்டலாம் இப்படிதான் பேசணும். சும்மா நம்ம பாட்டுக்கு சாஃப்டா பேசிட்டு இருந்தோன்னு வை, நம்ம தலையில மிளகா அரைச்சிட்டு போய்க்கிட்டே இருக்குங்க. சரஸ்வதி ச உள்ளதா உள்ளபடி சொல்லிடணும் அப்பப்ப. நம் நீ உன்னை மாதிரி வாய் மூடிட்டே இருந்தா நம்ம உடம்பு தான் வீணாகும், நமக்கு தான் முடியாம வரும். என்ன நான் சொல்றது புரியுதா?
புரியுதுதான், இருந்தாலும் உங்களை மாதிரியெல்லாம் பேசினா என்ன ஆகுறது?
ஒன்றும் ஆகாது, உன் வேலையை பாரு.
ம் இந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்க யாருக்கிட்டையும். அவளுக்கு சும்மா கோவம் வந்துச்சுன்னா என்ன செய்யறது?
ஆ கோவம் வரும் வரும், சும்மா வராது. ஏங்கடா என்னை பிடிச்சி இப்படியெல்லாம் கட்டி வச்சிருக்கியா? ஷோ நாசமா போறவங்க. நானே மியூசிக் போட்டுக்கிட்டேன் மாப்பிள. முன்னாள் மாப்பிள எப்படி இருக்கிய மாப்பிள? வணக்கம் மச்சான். மாப்பிள்ளையா? ஐயோ ஆமாடா, என்னதான் இருந்தாலும் அஞ்சு முன்னாடி கல்யாணம் பண்ண வரல, அப்ப நமக்கு முன்னாள் மாப்பிள்ளை தானடா. அதுதான்.
ஓ அப்ப எக்ஸ் மாப்பிள்ளன்னு சொல்லு.
ஆ சொல்லிக்கிறலாம். என்ன அப்படி முழிக்கிறியா? இங்க பாரு அருணு, ரொம்ப என்ன சோதிக்கிறா. இங்க பாரு, உன் தங்கச்சிய இ- கல்யாணம் பண்ணது என்னவோ உண்மைதான், டார்ச்சர் பண்ணது என்னவோ உண்மைதான். இப்ப இனிமே உன் தங்கச்சி கூட ஹாப்பியா வாழணும்னு நான் ரொம்ப நினைக்கிறேன் அருணு. தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்க. இப்ப எதுக்குடா என்ன இங்க கொண்டு வந்து கட்டி வச்சிருக்கியா? அதுவா மாப்பிள, எல்லாம் ஒரு காரணத்துக்கு தான். கையில என்ன வச்சிருக்கேன்னு பாத்தியா? கையிலையா? என்னது அது டாக்குமெண்ட்? அதுவா மாப்பிள, வேற ஒன்றும் இல்லை. எல்லாம் நீ ஒரு சைன் போட்டா சரியா போச்சு. சைன் போடணுமா? டிவோர்ஸ் நோட்டீஸா? பாரா கண்டுபிடிச்சிட்டா கரெக்டு. ஏய் தேவையில்லாம பண்றீங்கடா. இங்க பாரு, என்னை நேருக்கு நேரா இதெல்லாம் கழட்டி விடுங்கடா, உங்களை அடிச்சு கொண்டையும் கொண்டுருவேன். நேருக்கு நேரா என்கிட்ட மோதுங்கடா. தேவையில்லாம இப்படி என்னை கட்டி வச்சு என்கிட்ட சைன் வாங்கணும்னு நினைக்காதீங்க. இங்க பாருங்க, மரியாதைக்கு சொல்றேன், என்னை அவுத்து விட்டுருங்க. ஏடே என்னை விட அஞ்சுக்கு வேற மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்க பாத்தீங்க. எவன் அந்த சரவணன் தானே? இங்க பாருடா, நான் சொல்றத சொல்லிட்டேன். அஞ்சு லைஃப் வாழவே விட மாட்டேன் அவன் வாழ்க்கைய. சொல்லிட்டேன் அருணே, மரியாதைக்கு கட்டை அவுத்து விட்டுருங்க. அவன் தங்கச்சியை நீ நல்லா வச்சுக்கிறேன்டா, ஏன்டா அப்படி பண்றீங்க? ஏ ஃப்ராடு, எல்லா ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு இப்போ நான் நல்லவன், இனிமே நான் நல்லவன், இதுக்கப்புறம் நான் நல்லவன்னா எவன்டா நம்புவான் உன்னை? எவன் நம்புவான்? ஊர்ல ஒரு பையில நம்ப மாட்டான். நான் மட்டும் என்ன இழிச்ச வயனா? மூஞ்ச பாரு, மூஞ்ச நல்லா முழிய பாரு, ஆந்த முழி கணக்கா வச்சுட்டு. <laughs> என்ன மச்சான் கரெக்டா சொன்னேன்னா?
கரெக்டா சொன்னடா, அந்த மொழியே தான். டேய் நான் சைன் பண்ண முடியவே முடியாது, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க ப்ளீஸ். சைன் பண்ண மாட்டேன், எனக்கு அவ கூட வாழணும்னு விருப்பம் இருக்கு. நீங்களா என்ன சைன் பண்ண வைக்கிறதுக்கு அதுக்கு பேரு நானா போடுறது கிடையாதுடா. ஆ, உன் கையில தான் போட போற. இங்க பாரு, சைன் பண்ண அப்படின்னா உன்னை நாங்கள் கழட்டி விட்டுருவோம், நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். இல்லையா அடைச்சு போட்டு உள்ளேயே கிடன்னு வச்சிட வேண்டியதுதான். உள்ள கிடக்குறியா இல்லை வெளியில போறியா எதுன்னு நீ தான் சூஸ் பண்ணணும். டேய் நான் உங்களுக்கு என்னடா பெருசா பாவம் பண்ணேன், எதுக்குடா என்ன அடைச்சு போட்டு இப்படி பண்றீங்க? ப்ளீஸ் என்ன விட்டுருங்கடா. ஆஹா, அது எப்படி சைன் பண்ண போயிட்டே இரு. சொல்லிட்டே இருக்கேன்ல மச்சான், என்ன பேசிட்டே இருக்க? கொடு மச்சான் சைன் பண்ண. இல்ல முடியாது, நீங்க என்னை வற்புறுத்தி சைன் பண்ண வைக்கிறீங்க, இதெல்லாம் செல்லுபடி ஆகாது. யார் சொன்னது? யார் சொன்னது? ஆஹா, வற்புறுத்திலாம் சைன் பண்ண வைக்கலையே. இந்தா. ஏய் இது நல்லா இல்ல பாத்துக்கோ. நல்லா தான் மச்சான் இருக்கு, நீ குடு. இந்தா இந்த பேஜ்ல சைன் பண்ணு. இல்ல முடியாது. சைன் பண்ண போறியா இல்ல இங்கே உள்ளே கிடக்குறியா, நீ ஏன் எதுன்னு சூஸ் பண்ணு. என் தங்கச்சி வாழ்க்கையை தயவு செஞ்சு உன்னை கெஞ்சி கேட்குறேன், விட்டுடா. அந்த பிள்ளை அந்த பிள்ளை லைஃப்பை பார்த்துக்கிறட்டும். நீ பத்தாததுக்கு ஒரு குழந்தைய கொடுத்து தொலைச்சிட்ட, பாவம் அந்த பிள்ளை எவ்வளோ கஷ்டப்படுது தெரியுமா? பண்ணு. டேய் முடியாதுடா, பண்ணுடான்றே. மச்சான் இவனை என்ன பண்ணலாம், பண்ண மாட்டேங்கிறான்டா. எற அந்த உருட்டுக்கட்டைய. டேய் என்னடா சொல்றீங்க, உருட்டுக்கட்டைய பண்றியா இல்ல அந்த உருட்டுக்கட்டையை எடுக்க சொல்லவா? பாஸ் உருட்டுக்கட்டை எடுத்துட்டு வாங்க. டேய் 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 உருட்டுக்கட்டை எதுக்கு? நான் உருட்டுறதுக்கு தான். <laughs> உருட்டுறதுக்கா? ஐயோ, உருட்டணுமா இல்ல நீ சைன் போட்டுறியா? ஏன்டா அப்படி என்ன டார்ச்சர் பண்றீங்க? கடவுளே, இப்ப என்ன இதுல சைன் போடணும் அவ்வளவுதானே? கொடுங்கடா போட்டு தொலைகிறேன். சந்தோஷமா போட்டு கொடு. அது என்ன போட்டு தொலைகிறேன்? போடுறா. டேய் அணை அஞ்சு என்னை விட்டு போக மாட்டாடா. அவ என்னைக்கா இருந்தாலும் என்னோட அஞ்சு தான். அவ கூட நான் வாழாம விட மாட்டேன். அவ யாரு கூட வாழ்ந்தாலும் நான் வாழ விட மாட்டேன்டா. சொல்லிட்டே இருக்கேன், திருப்பி சொன்ன கதையே சொல்ற. சைன் பண்ணுடா முதல்ல, அதுக்கு அவ ஒத்துக்கோ. இப்ப வேணா நீங்க என்கிட்ட சைன் வாங்கலாம், ஆனா என் மனசுல இருந்து என் அஞ்சு உங்களால பிரிக்க முடியாதுடா. அது அப்புறம் பாத்துக்கலாம், இப்ப சைன் போடுமாப்ல. நீ போடுமாப்ல, எவ்வளவு நேரம் தான் பாத்துட்டே இருப்ப? போடுறேன், ஆனா என்னை விட்டுடுவீங்க தானே? ம் அஃப்கோர்ஸ் போடு. ம் கொடுங்க. என்ன மச்சான் சக்ஸஸா? டேய் அவன் கரெக்டாக போடுறானான்னு பாடுறா முதல்ல, அதுக்கப்புறம் சக்ஸஸா அதான் அதான்னு கேட்ப. சும்மா பாடுறா முதல்ல, போடுறானா என்னன்னு. போட்டுட்டு தாண்டா இருக்கான், கரெக்டாக தான் போடுறான். ஆ சூப்பர், கொண்டா. சரி எனக்கு கட்டை ஊற்றி விடுங்க. ஹலோ, நாங்கள் கிளம்புறோம். ஏன் எங்ககிட்ட வம்பு பண்ணவா? நாங்கள் கிளம்புறோம், அதுக்கப்புறம் பாஸ்லாம் இருக்காங்க நிறைய பேர், கட்டை அவுத்து விடுவாங்க. ஏன் அருண் இப்படி பண்ணுறீங்க கட்டி வச்சு? எங்களுக்கு நான் ஆசையா? நீ பண்ண தொந்தரவுக்கெல்லாம் வேற வழி எங்களுக்கு தெரில மாமு. அதான் சரி உள்ளே கடை, இன்னொரு டூ டேஸ் கழிச்சு பார்க்கலாம். டேய் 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 என்னடா கட்டை அவுத்து விட்றீங்க, கடைசியில் டூ டேஸ் கழிச்சு பார்க்கலான்றீங்க? ப்ளீஸ் தயவு செஞ்சு கட்டை அவுத்து விட்டு போங்கடா. அது எப்படி மாமு கட்டை வைக்க முடியும்?
அதெல்லாம் இன்னும் நிறைய வேலைகள் இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து உன்னை மீட் பண்றோம். பாய். வா மச்சான் கிளம்பலாம். சரி பாய் விக்கி. நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்கடா. ஏன்டா என்ன பாடா படுத்துறீங்க? யாரும் உன்னை பாடா படுத்தல. ஓகே அர்ஜுன், நீ யாவது சொல்லு அர்ஜுன். நான் தான் சைன் பண்ணிட்டேன்ல, அப்புறம் என்ன அவுத்து விடலாம்ல? அது எப்படி மாப்பிள, நீ பெரிய கில்லாடியாச்சு, உன்னை அவ்வளோ சீக்கிரம்லாம் அவுத்து விட்டா ப்ராப்ளம் தான். அதனால அவுத்து விடலாம் முடியாது, வெயிட் பண்ணு. ஓகே மச்சான் கிளம்பலாம், நம்ம நமக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. ஆ ஓகேடா வா. பெரிய ஆள் மச்சான், சைன்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கானான்னு வேற ஒரு டைம் செக் பண்ணணும். அதை தான் நான் முன்னாடியே அப்போவே உன்கிட்ட சொன்னேன்டா. கிளம்பு மச்சான், நமக்கு வேலை அதிகம் இருக்கு. ஆ ஓகேடா மாப்பிள்ள பாய். ஏய் அவுத்து விடுங்கடா, நீ போடா, அவனுக்கு என்ன வேலை.
அஞ்சு எதுக்கடி அழுகிற? அழுகாதடி, உனக்கு சூப்பர் லைஃப் கிடைக்க கிடைக்க போகுது, கிடைச்சிருச்சு. ஏண்டி அழற? எப்படி அழாம இருக்க முடியும்? எனக்கு என்ன ஃபர்ஸ்ட் லைஃபா? இல்லையே. ஃபர்ஸ்ட் லைஃபாக இருந்தால் கூட நான் இந்த அளவுக்கு அழ மாட்டேனே. எனக்கு ஏதோ செகண்ட் லைஃப் தானடி. ஓகே தான், என்னதான் இருந்தாலும் இந்த விக்கி என்னை நிம்மதியாக வாழ விட மாட்டான்டி. சோனி, என்னை மட்டும் தனியாக வாடி அனுப்புறீங்க, யாராவது கூட வரலாம்ல. நீ வாடி சோனி. குழந்தைக்கு காய்ச்சல் ரே, எப்படி நான் வர முடியும் சொல்லு? குழந்தைய கொண்டுட்டு புதிய இடத்துல வச்சுட்டு இருக்க முடியாதுமா. அதுக்காக தான் சித்தி வீட்டுக்கே போல. சித்தி வீட்டுக்கு போனா சேஃப்டி தான், அதுக்கே விடல அருண். அங்க விட மாட்டாங்க சோனி. இவளே நீ போ, நான் பாக்குறேன். நான் காலையில வந்துடுறோம் கல்யாணத்துக்கு, சரியா? எதுக்குடி அஞ்சு அழுகுற? விடு, நாங்கெல்லாம் இருக்கோம்ல. உனக்கு நல்ல வாழ்க்கை தான் அமைய போகுது. இதுக்கு போய் அழுதுகிட்டு இருப்ப? அழுகாம போடி. இங்க பாரு, சரவணன் சூப்பர் பையன் சரியா? நான் பார்த்த வரைக்குமே ரொம்ப உனக்கு பெர்ஃபெக்டான பையன். எல்லா விதத்துலையுமே உன்னை நல்லா பேம்பர் பண்ணிக்குவாங்க சரியா? அதனால நீ கவலையே படாதடி, நல்லா பார்த்துப்பாங்கடி உன்னை. ஆ பயப்படாம இரு. என்ன நீ பாட்டுக்கு போ, நாங்கள் வரோம். காலையில டான்னு வந்துருவோம் சரியா? அழாம போடி. எதுக்குடி திரும்ப திரும்ப அழுகுற? அழாம எப்படிடி நான் போறது? அழுகாம எப்படி போறது சொல்லு? அழாம எப்படிதான் நான் இருக்க முடியும் சொல்லு? சான்ஸ் இல்லடி, அழுதுதான் ஆவேன். ஏன்னா என் வாழ்க்கை அப்படி அமைஞ்சிருக்கு, வேற வழி இல்லை எனக்கு. நீ என்ன வேணாலும் நினை. விக்கிய கல்யாணம் பண்ணப்போ அவ்வளோ ஹாப்பியா இருந்தேன். உங்க எல்லாரையும் மறந்துட்டேன்டி, அதுதான் உண்மை. அப்பாவை நினைச்சாலும் அப்பாவுக்கு உடனே உடம்பு சரியில்லாம ஆகவும் அவ்வளோ கஷ்டப்பட்டேன், அப்பாவுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணோமேன்னு. ஆனா இப்போ எல்லாரும் பார்த்து பண்ணி வைக்கிறீங்க, ஆனா என்னால சந்தோஷமா இருக்க முடியலடி சோனி. அழாம இருடி, எல்லாரும் வந்ததும் எல்லார்கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பலாம் சரியா? தயவு செஞ்சு அழாத, பார்க்கவே கஷ்டமா இருக்கு.